Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய orukootuparavaigal, அத்தியாயம் எண்பத்தி ஏழு. வருண் கூறியதை கேட்டு வெகுவாக திகைத்தான் தருண். டேய், என்னடா சொல்ற? நான் என்ன சொல்றது, இனி நீ தான் சொல்லணும். நான் தான் என்னவோ உலகம் தெரியாதவனா இருக்கேன்னு சொல்லுவ, உனக்கு உன் லவ்வே தெரியலையே அண்ணா. வாய் பொத்தி சிரித்து விட்டு சென்றான் வருண். டேய், லவ் எல்லாம் என்று சொல்ல வந்தவனுக்கு திடீரென அன்று பாவாடை தாவணியில் பார்த்த அன்விதாவின் முகம் ஞாபகம் வர கொஞ்சமாக தடுமாறினான். அண்ணா போதும், உன் கேர்ள் ஃப்ரெண்டை நினைச்சு கனவு காணுனது, வந்து கேக் வெட்டு வா. மெல்லிய குரலில் வருண் தருணின் காதோரம் சொல்ல அவனை அடிக்க துரத்த ஆரம்பித்தான் தருண். டேய், என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும்? அதட்டினார் தமயந்தி. விடுடி, சின்ன பசங்க தானே, இப்போ விளையாடாம அப்புறம் எப்போ விளையாடுவாங்க? நாயகி அவர்களுக்கு பரிந்து கொண்டு வந்தார். அது என்னவோ சரிதான்க்கா, தருணோட பிறந்த நாளை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடிய மூணு வருஷம் ஆச்சுக்கா, இன்னைக்கு தான் சந்தோஷமா இருக்கேன். மிருணாளினி இருவரையும் இழுத்து நிறுத்தி அதட்டினாள். சந்தோஷமாக கேக்கை வெட்டினான் தருண். முதல் துண்டு கேக்கை எடுத்து மிருணாளினிக்கு ஊட்டச் செல்ல அவன் கைப்பிடித்த ஆதியின் பக்கம் திருப்பினாள் மிருணாளினி. ஓகே ஓகே என்று கிண்டலாக சொல்லிவிட்டு ஆதிக்கு ஊட்ட சந்தோஷமாக வாங்கி கொண்டவன் சிறு புன்னகையோடு மிருணாளினியை பார்த்தான். அடுத்த வாய் எடுத்து மிருணாளினிக்கு ஊட்டினான் தருண். பிறகு எல்லோருக்கும் ஊட்டி முடித்ததும் சட்டென்று வருண் கொஞ்சம் கேக்கை எடுத்து தருணின் முகத்தில் பூசிவிட்டான். அவனை முறைத்தவன் அவனை இழுத்து பிடித்து அவன் முகத்திலும் பூசிவிட்டான் தருண். பின் இருவரும் சேர்ந்து மிருணாளினியை பார்க்க அவளோ அங்கிருந்து அவசரமாக ஓடினாள். அவளையும் துரத்தி சென்று பிடித்து அவள் முகத்திலும் இருவரும் பூசிவிட்டனர். மூவரும் சந்தோஷமாக விளையாட அவர்களை கண் கலங்கி பார்த்து நின்றார் நாயகி. ரொம்ப வருஷம் கழிச்சு என் பொண்ணு இப்படி தன்னை மறந்து வாய்விட்டு சிரிக்கிறா மாப்பிள்ள. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். நீங்க அவ வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாமே அவளுக்கு திரும்ப கிடைச்சிருக்கு. உங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. தழுதழுத்த குரலில் அவர் கூறினார். அத்தை, என்ன இது? எதுக்கு இப்படி ஃபீல் பண்றீங்க? இனி அவ எப்பவும் சந்தோஷமா மட்டும்தான் இருப்பா. நீங்க கவலையே படாதீங்க. நீங்களும் சந்தோஷமா இருங்க. சொன்னவாறே தமயந்தியை பார்த்தான். அவரோ கலங்கிய விழிகளோடு மூவரையும் பார்த்து கொண்டு இருந்தார். அத்தை, நீங்களும் தான் என்றான். அப்போதுதான் தன்னிலை அடைந்தவர், ஆ மாப்பிள்ள, என்ன சொன்னீங்க என்றார். எப்பவும் சந்தோஷமா இருங்கன்னு சொன்னேன் அத்தை என்றான். ம், பார்க்கலாம் மாப்பிள்ள என்று சொல்லி விரக்தியாக புன்னகைத்தார். அதை கண்ட நாயகி, என்னடி இப்படி சொல்ற? சின்னவருக்கு பிடிக்காம தான் நீயும் வருணும் இங்க வந்தீங்களா என்றார் கொஞ்சம் பதட்டத்தோடு. அதெல்லாம் இல்லக்கா, நீங்க எதையும் யோசிக்காதீங்க. நான் தீர்மானமா சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிக்கலனா ஒதுங்கி நில்லுங்க, எங்களை தடுக்காதீங்க. உங்களால தான் தருண் இத்தனை வருஷம் ஒதுங்கியே இருந்தான். எனக்கு ரெண்டு பசங்களும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன். நாயகியின் முகம் மாறியது. என்ன ஆச்சு அக்கா? ஒன்றும் இல்லடி.
விளையாடி கொண்டிருந்தவர்களிடம் திரும்பிய தமயந்தி, போதும் போதும், எல்லாரும் போய் தூங்குங்க, நேரமாகுது. வருண் காலையிலேயே ஊருக்கு போகணும் என்று அதட்டிக்கொண்டே அவர்கள் செய்திருந்த அமர்க்களத்தை எல்லாம் சுத்தம் செய்ய ஆரம்பித்தார் தமயந்தி. அத்தை, என்ன ஆச்சு? ஏன் உங்க முகம் மாறிடுச்சு என்றார் ஆதி நாயகியிடம். இல்லை மாப்ள, தருண் ஒருத்தன் ஒதுக்கி வச்சதுக்கே அவர் மிருணாவை எப்பவும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா இன்னும் அவளை ஏதாச்சும் பண்ணுவாரோன்னு பயமா இருக்கு. நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க அத்தை. அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாங்கன்னு மினி சொன்னாளா? ம், சொன்னா மாப்ள. அப்போவே எங்க பெரியப்பா தெளிவா பேசிட்டாரு. அதனால அவ அவர் இனி எதுவும் பண்ண மாட்டாரு. நிச்சயமா மாப்ள? நிச்சயமா அத்தை. இனிமேல் பயப்படுறதுக்கு எல்லாம் வேண்டாம், சந்தோஷமா மட்டும் இருங்க என்றான் புன்னகையோடு. அவரும் சரி என்பதை போல் தலையசைத்தார். எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டு ஆதி கிளம்ப, மாப்பிள்ளைய வழி அனுப்பிட்டு வா மிருணா என்றார் தமயந்தி. ஆதியின் பின்னாலேயே மிருணாளினி செல்ல கதவை தாண்டியதும் அவள் கையை பிடித்து நெருக்கமாக இழுத்தான் ஆதி. ஆதி, என்ன பண்றீங்க என்றாள் மெல்லிய குரலில். அவளிடையோடு கை வைத்து அணைத்து தன்மேல் சாய்த்து கொண்டு கேட்டான். கல்யாணத்துக்கு அப்புறம் என்னவோ என்ன கவனிச்சுக்கிறேன்னு மெசேஜ் போட்டிருந்தியே, என்னை எப்படி கவனிச்சுக்குவ? கிறங்கிய குரலில் அவன் கேட்க தலையில் அடித்து கொண்டாள் மிருணாளினி. நான் எந்த அர்த்தத்தில் மெசேஜ் போட்டா நீங்க எந்த அர்த்தத்தில் அதை எடுத்துக்கிறீங்க? நான் எப்பவுமே எதையும் பாசிட்டிவா எடுத்துக்கிறேன்மா என்றான் குறும்பாக. இந்த பாசிட்டிவிட்டி ரொம்ப ஓவரா தான் இருக்கு என்றாள். சிரித்து விட்டான் ஆதி. அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஒன்று கேட்கணுமே. அதெல்லாம் அப்புறமா கேட்டுக்கலாம், உனக்கு டைம் ஆகலையா, போய் தூங்கு. சட்டென்று தன் கையை அவள் இடையிலிருந்து எடுத்து விலகிச் செல்ல நினைக்க மீண்டும் அந்த கையை பற்றி அணைத்து கொண்டாள் மிருணாளினி. கண்களில் திகைப்போடு அவளை பார்த்தான் ஆதி. இந்த நழுவுற வேலையெல்லாம் வேண்டாம் என்றவள் அவன் கழுத்தோடு இரு கைகளையும் கட்டி கொண்டாள். இன்னும் தடுமாறினான் ஆதி. நீ இப்படியெல்லாம் பண்ணா இன்னும் ஒன்பது நாள் வெயிட் பண்ண முடியுமான்னு இப்பவே உன்னை தூக்கிட்டு போயிடுவேன். இதழ் வளைத்து சிரித்தாள் மிருணாளினி. சட்டென்று அவள் இதழின் மேல் இதழ் பதித்து எடுத்தான் ஆதி. அவள் திகைப்பால் தன்னை திட்டுவாள் என்று எதிர்பார்க்க அவளோ அவன் தந்த முத்தத்தை ஏற்று ரசித்து புன்னகைத்தாள். அடிப்பாவி, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நல்லா அழுத்தமா நச்சுன்னு கொடுத்திருப்பேனே என்றான் வருத்தத்தோடு. அவன் வாயில் செல்லமாக அடித்தாள். இந்த வேலையெல்லாம் வேண்டாம், சரி ஏதோ போனா போகுது, இந்நேரத்துக்கு தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு என் தம்பிக்காக வந்திருக்கலேங்க வந்திருக்கிறீங்களேன்னு ஒரு சலுகை, அவ்வளவுதான். ம், என் மச்சானுக்காக. சரிதான், ஆனா மாப்பிள்ளை ஆக்கிக்கிற ஆசை இருக்கோ என்றாள் கண்கள் சுருக்கி. நாங்க ஆசைப்பட்டு என்ன பண்றது, அந்த மரமண்டைக்கு ஒன்றும் புரியலையே. நாங்கன்னா இன்னும் யாரு, அன்வியுமா? ம் என்று நொடித்து கொண்டவன் அவ அதுக்கு மேல என்றான். சிரித்து விட்டாள் மிருணாளினி. பேசாம அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிடலாமா? கடைசியில அதுதான் பண்ணணும் போல சலித்து கொண்டான் ஆதி. விடுங்க, கொஞ்ச நாள் பொறுத்து பார்ப்போம். இன்னும் அன்வி படிப்பை முடிக்கல, இவனும் இப்பதானே வேலையில சேர்ந்திருக்கான், போகட்டும், வெயிட் பண்ணலாம். அதுவும் கரெக்டு தான்.
சரி சொல்லுங்க. அவன் விலகி செல்லாதவாறு அவன் கழுத்தோடு கையை கட்டி கொண்டு கேட்டாள். எங்க சித்தப்பா வருண் பேர்ல எல்லாத்தையும் மாத்தி கொடுத்தது உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லையே. ஆட்காட்டி விரலால் அவள் கன்னத்தில் கோலமிட்டவாறு கூறினான். நான் போலீஸ்காரம்மா. அப்போ என் சித்தப்பா என்ன பண்றாருன்னு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்களா? பின்ன என் பொண்டாட்டியை ஏதாச்சும் பண்ணிட்டா என்ன பண்றது? அவளை இனி பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு தானே. இமைக்க மறந்து அவனையே பார்த்து கொண்டு இருந்தாள். இப்படி பார்க்காத மினி, அப்புறம் ஏதாச்சும் பண்ணிடுவேன். சிரித்துவிட்டு அவனிடம் இருந்து விலகினாள். அவன் கையை இறுக்கமாக பற்றி கொண்டு அவன் ஜீப் இருக்கும் இடம் வரை சென்றார். ஆதி, வர வர உங்க மேல காதல் அதிகமாகிட்டே இருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த காதலை எல்லாம் தாங்க தயாரா இருங்க என்றாள். I am waiting என்று விட்டு கிளம்பி சென்றான். மிகவும் சந்தோஷமாக வண்டியை ஓட்டிக்கொண்டிருந்தான் ஆதி. மிருணாளினியின் நெருக்கம், அவளுக்கு தந்த முத்தம், அவளுடைய சந்தோஷமான சிரிப்பு, இதெல்லாம் அவன் மகிழ்ச்சி கொள்ள காரணங்களாக இருந்தாலும் இது எல்லாவற்றையும் தாண்டி அவன் மனதை நிறைத்திருந்தது வேறொரு விஷயம். தருண் அவளுக்கு முதலில் ஊட்ட வரும்போது அவன் கையை பிடித்து தனக்கு ஊட்டச் செய்ததுதான் அவன் மனதை மிகவும் நிறைத்திருந்தது. இனி என் தம்பிகள் உன்னோட பொறுப்பு, உன் தம்பி தங்கைகள் என்னோட பொறுப்பு என்று அவள் சொல்லாமல் சொன்னதாக உணர்ந்தான். அந்த உணர்வே அவனை மிகவும் சந்தோஷமடைய செய்தது. அவன் எதிர்பார்த்தது அதைத்தானே. தான் ஆசைப்பட்டபடியே தனக்கான ஒருத்தி தன் வாழ்க்கையில் வந்துவிட்டாள் என்ற உற்சாகமான மனநிலையோடு வீட்டிற்கு சென்றான். அதிகாலையிலேயே கிளம்பி பண்ருட்டி சென்று விட்டார்கள் வருணும் தமயந்தியும். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் தமயந்தி வருணிடம் கூறினார், போய் அந்த ஆள் எழுந்துட்டாரான்னு பாரு. சரி என்று விட்டு பூட்டியிருந்த அந்த அறையை திறந்து கொண்டு வருண் உள்ளே செல்ல கை கால்கள் கட்டப்பட்டு வாயும் துணியால் அடைக்கப்பட்ட நிலையில் உறங்கிக் கொண்டிருந்தார் வெற்றி செல்வம். அதை கண்டு திருப்தியோடு மீண்டும் பூட்டிவிட்டு வெளியில் வந்தான். அம்மா, சாயந்தரம் கொடுத்த தாக்கம் தூக்க மாத்திரையோட பவர் இன்னும் குறையல, தூங்கிட்டதான் இருக்காரு என்றான். நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.